க்ரஷ் ரெண்டு பேருக்குமே. அவருக்கும் அப்போ தான் வந்தது.
ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. நேற்று எங்களை பற்றி சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் யார், எங்கள் ஊர் பேர் எல்லாத்தையும் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. அதில் வந்து கமெண்ட்ல என்ன வருதுன்னா, சிம்பத்தி கிரியேட் பண்ணி சம்பாதிக்க பார்க்காத, ஒரு நல்ல வேலை வெட்டி போய் பாரு. வேலை வெட்டிலாம் இருக்குது, அப்பப்போ போய்கிட்டு தான் இருக்கேன். அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் யூடியூப்லேயும் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் நான் எந்த விதத்துலையும் எதுவும் இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அது சும்மா சொல்லிட்டேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்காக எதுவும் சொல்லல. எப்பவுமே வந்து குழாய் தான் ஸ்டார்ட் பண்ணும். ஏன்னா அவளுக்கு மெமரி பவர் ரொம்ப அதிகம். குழாய் ஸ்டார்ட் பண்ணு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னாங்க, நாங்கள்லாம் இப்போ சின்ன பிள்ளை அதிகமாக தினேஷ் கூட விளையாடுவோம். தினேஷும் எங்கள் வீட்டுக்கு வந்துலாம் அதிகமாக வந்து விளையாடுவாங்களா. அப்போ வந்து எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆகிட்டாங்க. எப்படின்னே தெரிலங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே இருந்ததே கிடையாது, சொந்த ஊரில் இருந்ததே கிடையாது. இவங்க மட்டும்தான் இதே ஊரில் கடந்துக்கிட்டே இருப்பாங்க, இங்கேயே இருப்பாங்க. நான் வந்து எங்கள் பாட்டி வீட்லேயே தான் வளர்ந்தேன். தீபாவளி, பொங்கல், கோவில் திருவிழா அப்போ மட்டும் வந்து வருவேன். 2 நாள் 3 நாள் இருப்பேன், அதுக்கப்புறம் போயிடுவேன். அப்புறம் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பரங்கிப்பேட்டை ஹாஸ்டலில் படித்தேன். அப்போ தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அது போல் இடையில இந்த ஃபங்க்ஷன் அப்போ வர்றப்பெல்லாம் நாங்கள் அதிகமாக விளையாடுவோம். அப்போது வந்து அதிகமாக காமெடி ரைமிங்காக பேசுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சுதா.
அதெல்லாம் ஒரு காலங்க, டைமிங்கு ரைமிங்லாம் வச்சு பேசுனது.
ஆமாம், அதெல்லாம் பிடிக்கும். அதுக்கப்புறம் கடைக்கு போவாங்களா சைக்கிளில். அப்போல்லாம் சைக்கிள் தான். சைக்கிளில் போகிறப்ப எல்லா பிள்ளைங்களுமே எனக்கு வந்து பலூன் வாங்கிட்டு வா, பூமர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லா பிள்ளைங்களுமே கேட்பாங்க. வாங்கிட்டு வர மாட்டார், வாங்கிட்டு வரல காசு இல்லைன்னு சொல்லிடுவார் வந்து. நானும் நம்பிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா பாக்கெட்லேருந்து பூமர், ஆமாம் பூமரு, அப்புறம் பலூன்லாம் எனக்காகவே எடுத்து எடுத்து கொடுப்பாங்க.
சர்ப்ரைஸ்.
எனக்கும் கொடுப்பாங்க, எங்கள் அக்காவுக்கும் அதிகமாக பலூன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போல்லாம் நாங்கள் பலூன்லாம் வச்சு அதிகமாக விளையாடுவோங்க.
சின்ன பிள்ளைங்க தானே, அப்போ ஒன்றும் தெரியாது. ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுப்போம், பிடிக்கும், ஒரு தனியாக பிடிக்கும்.
அந்த வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுனாலே எனக்கு ஒரு இதாயிருச்சுங்க. யாருக்குமே வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. எனக்கு மட்டும் எப்போ கேட்டாலுமே பலூனு இதெல்லாம் வாங்கிட்டு வரலன்னு எல்லா பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லி எனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அப்படியே இருக்க இருக்க நல்லா என்ன சொல்கிறது, கூட்டாஞ்சோறு ஆக்கி விளையாடுவோம். ஒரு மரம் சாஞ்சு கிடக்கும், அந்த மரத்தில் பஸ்ஸுன்னு சொல்லி விளையாடுவோம்.
ஊஞ்சல் ஆடுவோம், பஸ்ஸு ஓட்டுவோம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்களுக்கு ரொம்ப நாளாக நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் ஹாஸ்டல் படிக்கும்போது, அம்மா ஊஞ்சல் கட்டித்தாம்மா, ஊஞ்சல் கட்டித்தாம்மான்னு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு புளிய மரம் இருந்தது. அதில் வந்து பின்பக்கம் அங்கே வந்து எங்கள் அம்மா ஊஞ்சல் கட்டி கொடுத்தாங்களா.
வெளியில இல்லை, பின்பக்கம்.
அதுலேருந்து எல்லாருமே தெருவில் இருக்கிற பிள்ளைங்களாம் அங்கே வருவாங்களா, அங்கேயே விளையாடுவோம். ஜாலியாக இருக்கும். பின்னாடி ஆட்டி விடுவாங்க, ஒருத்தவங்க உக்காரணும், அந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டல் படித்தேன்ல, ஹாஸ்டலில் தான் எனக்கு அப்போல்லாம் எனக்கு தெரியல இவங்க ஃபிஃப்த்து இப்போ விளையாடுறப்ப. ஆனால் ஏதோ ஒரு க்ரஷ் இருக்கும், அதை எப்படி என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஹாஸ்டல் படிக்கிறப்ப ஃபிஃப்த்தில் நல்லா தான்
சிவா பாய் வேற சும்மா இருக்க மாட்டாங்க அதுக்குள்ள.
ஆமாங்க.
அப்புறம் சிக்ஸ்த்து படிக்கிறப்ப கனவு வந்துச்சு ஒரு நாள்.
சரி விட விட பேச வாய் முடுப்பா.
என்னன்னா love பண்ற மாதிரியே வந்துச்சா. உடனே என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன். சிக்ஸ்த்து படிக்கும்போது என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், என்ன வாடி பூமிக்கா இப்படி கனவு வருது, ஆனா அப்ப love பண்ணுவாங்களோ உன்ன உண்மையாவே அப்படின்னாலா, ஏய் இல்லடி அதெல்லாம் கனவு தான், அந்த அண்ணனுக்கு வந்து என்ன சொல்றது வயசு அதிகம், அதனால நம்மள எப்படி
ஹேர் ஸ்டைல் நல்லா இருப்பா, ஹேர் ஸ்டைல் நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருக்கே.
வாத்த உதஞ்சிருக்காரு.
love பண்ணுவாங்க, நான் வேற இப்பதான் சிக்ஸ்த்தே படிக்கிறேன்,
எங்க போ?
அங்க மேல உதஞ்சுது.
அந்த அண்ணன் +2 மேல படிக்க வேண்டியதா, அப்ப எனக்கு இவங்களோட ஏஜ்லாம் தெரியவே தெரியாது, இருக்கும்டி அப்படின்னு
அட ஆமா, எப்போ பார்த்த?
இப்பதான் பார்த்தேன்.
சொன்னேன்.
இல்லை
அதுக்கப்புறம் அப்பதான் க்ரஷ் ஆரம்பிச்சுது. இருந்த love பண்ண மாட்டேன், இருந்தாலும் ஓவரா சீனு போடுவேன் அப்படின்னு சொன்னேன்.
இப்போ கேளு, நீயும் கேளுங்க, நீயும் உக்காந்து கேளு.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பைத்தியமாட்டம் பேசுறீங்க, இருந்தாலும் அவங்க முன்னாடி சீன் போடுவேன் அப்படின்னு சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட.
மீன் கடுக்கு
கனவுல வந்த மாதிரியே அப்புறம் கொஞ்ச நாள் இங்கே வந்தாலுமே இந்த லீவுக்கெல்லாம் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம் இந்த ஹாஸ்டல்லேருந்து வந்தாலுமே, இல்லைன்னா ஈரோட்டுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறமும் வந்து செட்டு அது இதுன்னு என்னென்னமோ பேப்பரை குலுக்கி போட்டு விளையாடுறது எல்லாமே விளையாண்டோம். அதுக்கப்புறம் அப்போ வந்து நான் வந்து எங்கள் பாட்டி வீட்டில் என்னை விட்டுட்டு போயிருந்தாங்க, வயசுக்கு வந்திருந்தேன். அப்போ வந்து வயசுக்கு அங்கே எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனோடனே வயசுக்கு வந்துட்டேன். எப்பட்றா சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் பாட்டியே கண்டுபிடிச்சிட்டாங்களா. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இங்கே எங்கள் அம்மா ஈரோட்டிலேருந்து உடனே வந்து காரில் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, வாடகை காரில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்த உடனே எங்கள் அம்மா இவன் தான் வெட்டியாக இருப்பான், சின்ன பிள்ளை தானே, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப சின்ன பிள்ளைலாம் இல்லை, எத்தனை வயசு மாமா இருக்கும், ஒரு 14 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், 15 வயசு இருக்கும், 17 வயசு இருக்கும்.
மேலே 17 வயசு பக்கமாக இருக்கும். 18.
அப்போ வந்து எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு டைமு ஃபஸ்ட்டு வந்து இங்கே இவங்க கிட்ட தான் சொன்னாங்களே. இவங்ககிட்ட என்னன்னு சொன்னா, இது போல் இடம் எல்லாம் சுத்தம் பண்ணணும்ல, இது வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு, அதனால இடம்லாம் சுத்தம் பண்ணி கொடு தினேஷு, இது போல் பொண்ணு வயசுக்கு வந்தாலும் மொத மொத இவங்கள தான் கூப்பிட்டாங்க.
பயிர் உதஞ்சில வதங்கல அதுக்குல
அப்புறம் உள்ள மூலையில் உட்கார வச்சுருந்தாங்களா, நான் என்ன பண்ணேன்னா,
ஏஞ்சி இதை வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வந்தா அப்படியே பிடிச்சி உள்ளே போட்டு.
எங்கள் அம்மா யாரையும் பார்க்கக்கூடாது, முகப்பரு அள்ளி போடும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லைங்க. கேட்காம என்ன பண்ணேன்னா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு முள்ளெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு இருப்பாங்க, இடத்தெல்லாம் சுத்தம் முட்டி போட்டுக்கிட்டு நான் வந்து தினேஷ் தினேஷ்னு கத்துவேனா.
இந்த ஓட்டுது அந்த ஓட்டது அந்த ஓட்ட வதங்கி
எங்கள் அம்மா பார்த்துட்டு உள்ளே போய் என்ன பண்ற அப்படின்னு சொல்லி செம்மையாக கத்துவாங்க. அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டது இவங்களுக்கு காதே கேட்காது. அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப க்ரஷ் ஆச்சு. ஏன்னா நான் வயசுக்கு வந்தப்போ வந்து க்ளீன் பண்ணது, சுத்தம் பண்ணது, எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் இன்னும் அஃபெக்ஷன் ஆரம்பிச்சிச்சா.
இதுல வந்து இந்த சுத்தம் பண்ணது எதுவுமே கெட்ட நோக்கத்தெல்லாம் கிடையாதுங்க, இந்த கட் பண்ணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. அப்போ நான் வந்து யதார்த்தமா யாரு கூப்பிட்டாலும் வீட்டில் போய் வேலை செய்வேன்.
அப்போ எதான்
ஏன்னா ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருப்போம் அவங்க எல்லாம், அந்த ஒரு நோக்கத்தில் தான் போனது.
ஃப்ரெண்டுங்கிறதுனால.
ஆமாம், மற்றபடிலாம் எந்த ஒரு நோக்கத்துலையும் இல்லை. அப்போல்லாம் விவரம் தெரியாது. அப்போ தெரிஞ்சதெல்லாம் எனக்கு மீன் பிடிக்கிறது, தவக்களை குத்துறது, ஆமை பிடிக்கிறது, எங்கேயாவது நண்டு பிடிக்கிறது, நத்தை பிடிக்கிறது, அதை வறுத்து சாப்பிட்றது, இது இல்லை இல்லை இதுதான் வேலை.
ஆமையா?
அப்போ வந்து சுற்றுறது தான் எங்களுக்கு வேலை. நைட்டில் தூங்க மாட்டோம், குருவி அடிக்க போவோம், கொக்கு பிடிக்குவோம்.
ஆமாங்க.
இதுதான் ஜாலி. எங்களோட லைஃபே அப்படி தான் இருந்தது. அப்போ வந்து செய்யும்போது இவளுக்கு க்ரஷ் ஆயிடுச்சு. ஆனால் பொண்ணுங்களுக்கு பசங்களோட சீக்கிரம் வேற தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் இவ கரெக்டாக நிரூபிச்சிட்டாரு.
அதுக்கப்புறங்க தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. அப்போ ஸ்கூல் தான் போயிட்டு இருந்தாங்க கரெக்டாக. நானும் தண்ணி ஊற்றி முடிஞ்ச உடனே வெளியில் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் என்னென்னு வேணும்னே, இவருக்கெல்லாம் ஒன்றும் தோணலப்ப, நான் வேணும்னே வந்து வெளியில் சேர் போட்டு தண்ணி ஊற்றின அன்னைக்கு வந்து வெளில உட்காந்துருந்தேன். வெளில உட்காராதன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் கேட்காம உட்காந்தேன். அப்புறம் வெளியில் உட்காந்துக்கிட்டு இவங்க வராங்களா வராங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தேன், வரவே இல்லைங்க. அப்புறமே கூப்பிட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்டேன், எங்கடி ஆளை காணவே காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு, அவன் எப்போவோ ஸ்கூல் போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ, நம்ம எப்போ, நான் வந்து 7 மணிக்கெலாம் உட்காந்துட்டேன். எங்கள் அம்மா வந்து அப்போ எங்கேயோ போயிருந்தாங்க. உட்காந்து என்ன நம்ம வெளியே தானே உட்காந்துருக்கோம், ஆளையே காணோமே அப்படிங்கிற மாதிரி போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அப்புறம் அதுலேருந்து நான் வெளியில் வந்து வந்து பார்ப்பேன் அடிக்கடி. வீட்லேயே தங்க மாட்டாங்கங்க, எங்கேயாவது ஊர் சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படியே இருக்கும்போது கரெக்டாக நான்
அது மென்ஸ் நேச்சர் இல்லையா, எங்கே நேரமும் சுற்றுறது தான் பொழப்பு. அதுக்காக தான் மனுஷ இனத்தில் ஆம்பளைங்க பிறந்தது.
அப்புறம் அப்போதாங்க அப்போ வந்து வயசுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகி இங்கே வந்து இருந்தோம்.
யாரு ஏண்டி
ஹாஸ்டல் படிச்சுட்டு மே மாதம் லீவில் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் இங்கே வந்து நாங்கள் ஒரு மாதமே இருந்தோம்.
கேளு யாரு
அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் இருந்ததே கிடையாது. ஒரு மாதம் இருந்தப்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் அதிகமாக விளையாண்டுட்டே இருப்போம். பூஸ்ட்டு, கண்ணாமூச்சி என்னென்னமோ விளையாடுவோம். விளையாண்டுட்டு இருக்கும்போதே க்ரஷ்ஷு ரெண்டு பேருக்குமே, அவருக்கும் அப்போ தான் வந்ததோ எப்பயோ வந்ததான்னா எனக்கு தெரியலங்க. அப்புறம் அது போல் விளையாண்டுட்டு இருக்கும்போது என் பேரை வந்து அவர் அதிகமாக சேர்த்து வச்சுருப்பாரா, அவர் பேரை நான் அதிகமாக சேர்த்து, அப்புறம் உன் முடியெலாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன், உன் முடி கிளிப்பு எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், எதுக்கு சேர்த்து வச்சுருக்க அப்படின்னு கேட்பேன்னா,
காயலாங்கல்ல போட.
சும்மா அப்படின்னு வர நான் நினச்சேன், ஆமாம் எப்படி அவங்களுக்கும் நமக்கும் செட் ஆகும், அவங்க வயசு வேற நம்ம வயசு வேற.
ஆமாம், எனக்கு 62 வயசு, இவளுக்கு 15 வயசு.
இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவருக்கு எத்தனை வயசுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை விட அதான் 6 வயசு வித்தியாசம்.
6 வயசுல வித்தியாசம். 6 வயசு.
அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆமாம் நமக்கு எப்படியும் பண்ண மாட்டோம். அப்போ போகிறப்ப தாங்க நான் வந்து ஊருக்கு போகிறேன் தினேஷ், ஈரோடு கிளம்பியாச்சு அப்படின்னு சொன்னேன். சிக்ஸ்த்தில் எனக்கு அதுக்கு மேலே அந்த ஹாஸ்டலில் படிக்க முடியல, பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு பயமுறுத்தி விட்டுட்டாங்க செம்மையாக. அந்த பயத்தினாலேயே நான் அங்கேருந்து வேணாமா நான் இங்கே இருக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொல்லியே டிசி வாங்கிட்டு போய் ஈரோடு சேர்த்து விட்டாங்க. அப்போ நான் கிளம்புறேன் தினேஷ் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்கன்னா, இது போறியா, சரி போ, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் சொல்லணும்னு ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டே இல்லை சொல்லணும் சொல்லணும்னு சுற்றிக்கிட்டே இருந்தாங்க.
I love you அப்படின்னு.
சொல்லு சொல்லுன்னா வீட்டில் நான் எதாக இருந்தாலுமே நான் வீட்டில் சொல்லி வச்சுருவேன். என் வாய் ஒரு ஓட்டை வாய், யார் என்ன தப்பு பண்ணாலும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் சொல்லணுன்னாங்களா, என்ன சொல்லு சொல்லுன்னா சொல்லவே இல்லை. சொல்லிடுவேன்னொன்னே அப்புறம் நானாக யோசிச்சுட்டே படுத்திருந்தேன், என்ன சொல்ல வந்திருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் தூங்கினேன்னா கனவுல வந்து love யூன்னு சொல்கிற மாதிரி கனவு வந்தது. ஆமாம், இதெல்லாம் கனவுல தான் நடக்கும் அப்படின்னு நினச்சேன்.
இதுதான் காதல்
அப்புறம் அந்த அன்னைக்கு என் கனவு இன்ன வரைக்கும் எதுவுமே நடந்தது கிடையாது, அதுதான் நடந்தது. காலையில் எந்திரிச்சோடனே அதே மாதிரியே கோச்சிக்கிட்டு, என்ன நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னோடனே கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. என்ன தினேஷ் சொல்ல வர சொல்லு அப்படின்னு சொன்னான்னா, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நீ ஊருக்கு போகிறல்ல போயிட்டு வா அப்படின்னாங்க. அப்புறமே இவங்க ஃப்ரெண்டு யாரோ கிட்டயோ பேசி என்னதான் ஆனாலும் பரவாயில்ல தைரியமாக சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. அப்புறம் இப்போ நீ சொன்னாதான் நான் ஊருக்கே போவேன்னு சொன்னோடனே வந்து அப்புறம் என்ன 143 அப்படின்னாங்களா. 143யா? அப்போ love என்ன சொல்கிறது, லவ்வை
அந்த 90s கிட்ட லவ்வாக சொல்கிறதுக்கு கூட பயப்படுவாங்க. எது கரெக்டாக தான்.
சொல்ல வரலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் ஒரு மக்கு 143னா எனக்கு என்னன்னே தெரியும். 143னா என்ன தினேஷ் அப்படின்னு கேட்டேன்னா, அப்புறம் ILOVE அப்படின்னு சொன்னாங்களா. எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் LOVன்னு டக்குன்னு சொல்லிச்சு. அப்புறமே நான் ஒன்றுமே சொல்லலை, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எஸ்ன்னு சொல்லலை, நோன்னு சொல்லலை. அப்படியே கிளம்பி ஊருக்கு போயிட்டோம். அன்னைக்கே கிளம்பி போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஊருக்கு போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அப்போல்லாம் ஃபோன் அடித்து பேசுவாங்க எப்பயாவது ஒரு டைமு, சும்மா ஃப்ரெண்ட்லியாக. எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஃபோன் அடித்து பேசுவாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே நான் எதுவுமே சொல்லாமல் ஊருக்கு போயிட்டேன்ல. அப்போ வந்து என்ன சொன்னேன், ஃபோன் அடித்த உடனே நீ கையில் அன்னைக்கு முன்ன வந்து என்னமோ I love you அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். நான் அப்படி சொல்கிறது கூட எனக்கு வெக்கம், I love you அப்படின்னு சொல்கிறது கூட வெக்கம். நான் என்ன சொன்னேன்னா, வீட்டில் அக்கா, எங்கள் அக்கா எங்கள் அம்மாலாம்
பொத்தி பொத்தி வச்ச பொண்ணு மேகலை வெக்கம் விட்டு போகலை.
I love you.
பக்கத்தில் இருந்தாங்களா, பக்கத்தில்
I love you.
love you டூடி.
இருந்ததுனால என்னால் சொல்ல முடியல. நீ கையில் அன்னைக்கு எழுதியிருந்தல்ல அதான், நீ கையில் அன்னைக்கு
Love you too. I love you.
அங்கே பாரேன்,
எழுதியிருந்தல்ல அதான் அப்படின்னு சொன்னேன்.
தவித்திட்டு தவித்தோடி
அதுக்கப்புறமே எங்களை என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இதாச்சு.
குருவி இருக்கு பாரேன், குருவி.
இதே டைம் அதிகமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஃபேமிலி. இதோட அடுத்த பார்ட்டை அடுத்த இதில் பார்க்கலாம். Bye family.
பாய்ங்க.
வயசாமலை.